السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லித் தந்த ஃபர்லான விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றியதோடு மட்டுமல்லாமல் உலகத்தில் வரக்கூடிய வாழக்கூடிய நம் எல்லோரும் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தந்த சுன்னத்தான நடைமுறைகள், இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் குர்ஆன் ஹதீஸை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை, நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஒரு மனிதனின் மீது நமக்கு அன்பும் அந்த மனிதனுடைய நெருக்கமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதன் நமக்கு என்னென்ன உபகாரங்கள் செய்திருக்கிறாரோ, அவர் நமக்கு என்ன நல்லது செஞ்சிருக்கிறாரு, அவர் எனக்கு ஏதாவது இதுவரை எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்கிறாரா, நான் தேவைப்படக்கூடிய நேரத்தில் என்னுடைய தேவையை அறிஞ்சு தெரிஞ்சு அவர் எனக்கு ஏதாவது செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு நாம் யோசிப்போம். ஒரு மனிதனின் மீது நெருக்கமோ அல்லது அன்போ அல்லது பாசமோ ஏற்படணும் அப்படின்னா அவரின் மீது இவருக்கும் அல்லது இவரின் மீது அவருக்கும் ஏதாவது உபகாரங்கள் இருந்திருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்னு சில நேரங்களில் யோசிப்போம். ஒன்றுமே இல்லை, இவனால் எந்த காரியமும் இல்லை, இவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நம்ம அவரை நிப்பாட்ட மாட்டோம். எனவே ஆனால் அல்லாஹுவினுடைய அன்பு ஒரு மனிதனுக்கு, அல்லாஹுவினுடைய அன்பு நமக்கு கிடைக்க வேண்டுமானால், அல்லாஹுவினுடைய நெருக்கம், அல்லாஹுவினுடைய பொருத்தம், அல்லாஹுவினுடைய லிகா நமக்கு கிடைக்க வேண்டுமானால், நாம் அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கிறார், நாம் அல்லாஹுவுக்கு தர்றமோ இல்லையோ. ஏன்னா அல்லாஹ் நமக்கு எப்படி அருட்கொடைகளை நிஅமத்துகளை வழங்குவதற்காக நிறைய அருட்கொடைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானோ, அந்த மாதிரி நாமளும் அல்லாஹுவுக்கு சில கடமைகள், நாமளும் அல்லாஹுவுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கு. இது அல்லாஹ் ரப்பு, நம்மை படைத்தது அல்லாஹ், நம்மளை அல்லாஹ் ரப்பு தான், இறைவன் தான் படைச்சான், அல்லாஹ் தான் நமக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. எனவே நாமும் சில விஷயங்கள் அல்லாஹுவுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு இபாதத்து ரீதியாக. ஆனால் வாழ்க்கை ரீதியாக வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே அருட்கொடையாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். குர்ஆன்ல நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு நபி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறான். ஒரே ஒரு ஆயத்துல வயின் தஉத்து நிஅமத்துல்லாஹி லா துஹ்ஸூஹா, நீங்கள் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு நிஅமத்துகளை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு என்னென்ன பண்ணியிருக்கிறான், அப்படி அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை நீங்கள் என்ன முற்பட்டால் நிச்சயமாக சத்தியமாக ஒருபோதும் அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை எண்ணி முடிக்கவே முடியாது. எண்ணிக்கை வேண்டுமானால் முடியலாமே ஒழிய அவன் கொடுத்த அருட்கொடையை எண்ணி முடிக்கவே முடியாது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டு அந்த ஆயத்தினுடைய கடைசியில இதையெல்லாம் மனிதன் உணராம நன்றி கெட்டவனாக, எனக்கு அநியாயம் செய்யக்கூடியவனாக, கெட்டவனாக இருக்குகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல அடையாளப்படுத்துகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட யார்கிட்ட ரெண்டு குணங்கள் இருக்குதோ அவர் அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவராக, பொறுமையுள்ளவராக அவர் பார்க்கப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒன்று, தீனுடைய விஷயத்துல, மார்க்கத்தினுடைய விஷயத்துல தன்னை விட மேலானவரை, நாம ஒரு நாளைக்கு 2 வக்து ஒரு 3 வக்து தொழுகிறோம் அப்படின்னா அவரை விட மேலானவர் அவர் பார் 5 வக்து தொழுகிறாரு, அவர் அதிகமாக பள்ளியோட தொடர்பு வச்சுக்கிறாரு அப்படின்னு தீனுடைய விஷயத்துல யார் தன்னை விட மேலே இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்ப்பாரோ அவர் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தியவராக பொறுமையுள்ளவராக பார்க்கப்படுவார். ரெண்டாவது, உலக விஷயத்துல தன்னை விட யார் கீழ்நிலையில் உள்ளவரை பார்ப்பாரோ அவர் அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவராக பொறுமையுள்ளவராக பார்க்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அபூபக்கர் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, மனிதனே, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை நீ விளங்கணும். அல்லாஹ் எனக்கு என்ன அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நீ உனக்கு புரியணும் அப்படின்னா ஒரே ஒரு வினாடி, ஒரே ஒரு நிமிடம் உன்னுடைய கண்ணை நீ மூடிட்டு நீ பாரு. கண்ணை மூடி நீ உலகத்தை பாரு, அது உனக்கு புரியும். ஏன்னா கண்ணை மூடனா வெளியில இருக்கிறது எதுவுமே தெரியாது. எனவே அந்த ஒரே ஒரு கண்ணை மட்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே கண்ணை மூடிட்டு நீ பாரு, உலகம் எதுவுமே தெரியல அப்படின்னா அல்லாஹ் உனக்கு என்ன அருட்கொடைகளை தந்திருக்கிறான் என்று இந்த கண்ணை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு என்னென்ன அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான், நமக்கு என்னென்ன நியமத்துகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், அவைகளை எல்லாம் நாம் நினைத்து நாம் அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் பொறுமை உள்ளவர்களாக நம்மை நாம் வாழ்வதற்கு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோமேயானால் இவ்வுலகத்தில் மட்டுமல்ல இன்ஷா அல்லாஹ் நாளை மறு உலகத்திலேயுமே நம் அல்லாஹுவினுடைய ரிலாவை, அல்லாஹுவினுடைய லிகாவை அடைவதற்கான தகுதியை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். எனவே அல்லாஹுவினுடைய லிகா, அல்லாஹுவினுடைய ரிலா நமக்கு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். எனவே இந்த உலகத்துல அவர் என்ன பொருந்திக்கிட்டாரு, அவர் என்ன பிரியத்தோட பார்க்கறாரு, அவர் என்கிட்ட நல்லா பேசுறாரு, எனக்கு பிரியமானவர் இவர் தான், ஆனா இவர் என்னை ஏத்துக்கிட்டார்ல போதும் அப்படின்னு நம்ம யார் யாரையும் சொல்றோமா இல்லை. எனவே அந்த அடிப்படையில அல்லாஹுவினுடைய ரிலா, அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான், அல்லாஹ்வை நான் பொருந்தி கொண்டேன் அப்படிங்கிற அந்த தன்மை உருவாகிருச்சு. அந்த தன்மை நம்மளுடைய வாழ்க்கையில் அது வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில் எக்காலத்திலேயும் எந்த சூழ்நிலைகளிலேயும் சிரமத்தையோ கஷ்டங்களையோ அல்லாஹ் வழங்க மாட்டான் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளுக்கு அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவர்களாக இவ்வுலகத்தில் வாழ்வதற்கான ஒரு நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.